ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி பதினேழு, துரும்பால் கிளறியவன். ஆகவே உயிர் இருக்கும் ஒன்றும் கொல்லக்கூடாது, உயிரில்லாத ஒன்றும் கொல்லக்கூடாது என்று ஹிரண்யன் வரம் கேட்டதை பொறுத்து பொருத்தமான ஆயுதம் நகம்தானே, வெட்டினால் வளர்கிறது. உயிர் உள்ளது என்று வைத்துக்கொள், வெட்டினால் வலிக்காது, உயிரில்லை என்று வைத்துக்கொள். நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் எதை ஆயுதமாக பயன்படுத்தினாலும் அது சக்கரத்தின் அம்சமாகும். இதுதான் பூர்வர்களுடைய நிர்வாகம். இதேபோல் வாமனமூர்த்தி சுக்கிராச்சாரியாரின் கண்களை கிளறினால் அல்லவா, சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கரா சக்கரகையனே அச்சோ அச்சோ என்று பெரியாழ்வாருடைய பாசுரம். மகாபலி சக்கரவர்த்தி கமண்டல தீர்த்தத்தை வாமனமூர்த்தியின் கையில் தெளித்து மூன்றடி மண்ணை தானம் கொடுக்க போகிறான். அந்த சமயம் இவன் பைத்தியக்காரன், மூன்றடி மண் கொடுக்கிறேன் பேர்வழி என்று மொத்தத்தையும் இழக்கப் போகிறான் என்று கமண்டலத்தில் துவாரத்தை அடைத்தார் அவருடைய ஆச்சாரியன் சுக்கிராச்சாரியார். ஒரு பூச்சி வடிவெடுத்து அதை செய்தார் அவர். உடனே வாமனமூர்த்தி என்ன செய்தார்? மடியிலிருந்த தர்பையை எடுத்தார். அந்த துவாரத்தை கிளறினால் ஒரு கண் போய் வெளியில் வந்து விழுந்தார் சுக்கிராச்சாரியார். அதனால்தான் துரும்பால் கிளறிய என்றார் ஆழ்வார். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். துரும்பால் தானே கிளறினார். சக்கரகையனே அச்சோ அச்சோ என்றாரே ஆழ்வார். துரும்பு கையனே என்றுதானே பெரிய ஆழ்வார் பாடியிருக்க வேண்டும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், பகவான் துரும்பை ஆயுதமாக பயன்படுத்தினாலும் சக்கர கைய கையன்தான், அது சக்கரம்தான். அவர் எதை வாகனமாக பயன்படுத்தினாலும் அது கருடனின் அம்சம். அவர் எதை படுக்கையாக பயன்படுத்தினாலும் அது ஆதிசேஷனின் அம்சம் என்று நாம் கொள்ள வேண்டும். ஆகவே சங்கு சக்கரங்களை பகவான் கையில் பிடித்திருக்கிறார் என்றால் முதல் காரணம் அவர் பகவான் என்று அடையாளம் தெரிவதற்காக. இரண்டாவது அழகாய் இருக்கிறது அலங்காரத்திற்காக. மூன்றாவது காரணம் அன்றைக்காவது பரவாயில்லை, ஒரு ஹிரண்யனை முடிக்க வேண்டியிருந்தது. இப்பேற்பட்ட நீதியாகிய பெரிய விராட்டியின் பக்கத்தில் வைத்திருக்கிறாரே, அவரை ரட்சிக்க வேண்டுமா? அதற்காக சங்கு சக்கரம் பிடித்திருக்கிறாராம். மடியில் ஒரு சொத்து இருக்கிறது அல்லவா? நம்மிடம் ஒரு சொத்து இருந்தால் பூட்டு சாவி என்று எவ்வளவு ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்வோம். அதற்காகத்தான் சங்கு சக்கரம் என்ற ஆயுதங்களை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறார். ஆழ்வார் சாதிக்கிறார். புரியுறு கைப்பற்றி ஓர் பொன்னாளி ஏந்தி அறிவுருவம் ஆளுருவமாகி எரிவுற வண்ணத்தான் மார்பிளந்த மாலடியை அல்லால் மற்றென்னதாலாகுமோ இமை என்றார். அப்பேற்பட்ட திருமாலின் திருவடி தாமரையை விட்டு விட்டு வேறு எதை நாம் இமை பொழுதும் எண்ணுவோம்? இமை பொழுதும் பெருமானை மறந்திருப்பது கூடாது. இதை ஆழ்வார்கள் எல்லோருமே வலியுறுத்துகிறார்கள். நாம் தியானம் தியானம் செய்கின்றோம். ஓஹோம் என்று உட்கார்ந்து தியானமெல்லாம் எப்படி பண்ண முடியும் என்று என்றெல்லாம் நமக்கு தெரியாது. மற்றொன்றில்லை சுருங்கச் சொன்னோம், மாநில தெய்வ உயிருக்கும் சிற்ற வேண்டா சிந்திப்பே அமையும். நான் எல்லோருக்கும் ஒரு வழி சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அது சுலபமான வழி. சிற்ற வேண்டாம், அதாவது பதற வேண்டாம். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று என்ன பிராயச்சித்தம் என்று ஓடவே ஓடாதீர்கள், திணற வேண்டாம். மற்றொன்றில்லை சுருங்கச் சொன்னோம் என்றால் எல்லாவற்றுக்கும் ஒரே வழி சொல்கிறேன் என்கிறார். பகவானை சிந்தனையில் கொண்டாலே போதும். நாம் சிந்திக்க சிந்திக்க அவர் நம் மனசில் இருக்கிறார். அது கூட வேண்டாம், நம் மனசுக்கு வந்தவரையாவது சிந்திக்க வேண்டாமா? முதலில் பெருமாள் நம் மனசுக்குள் வந்து இருந்து விட்டாராம். அவனை நினைப்பது கஷ்டமா என்ன? பாகற்காயை நினைத்து கொண்டு தூங்கு என்று சொன்னால் கஷ்டம். அது கசக்கிறது என்று நான் சின்ன வயசில் எவ்வளோ பாடி பாடுபட்டிருக்கிறோம் என்று எனக்கல்லவா தெரியும் என்று சொல்கிறார் சொல்லலாம். இப்போது அதை நினைத்து கொண்டு தூங்கு என்றால் தூங்குவேனா என்ன? ஒரு மரத்தின் மீது பயங்கரமான ஒரு பேய் நின்று கொண்டிருக்கிறது, அதையே நினைத்து கொண்டு தூங்கு என்றால் தூங்குவேனா? இதையெல்லாம் மாட்டேன்னு மா மாட்டவே மாட்டேன். அழகாய் இருப்பவரை நினைத்து கொண்டு தூங்கு என்று தூங்குவேன் தூங்குவேன் அல்லவா? அந்த பெருமான் அவ்வளவு ஆச்சரியமாய் இருக்கிறார். லவண்யமா வடிவெடுத்தவர், சௌந்தரியமே உடையவர். அவரை நினைக்க வேண்டுமே. அவரை ஒரு நிமிட பொழுது நினைக்காமல் போனால் அன்ற அன்றனக்கவை பட்டினி நாளே. நாம் ஏகாதசி என்று பட்டினி கிடக்க வேண்டும். ஆனால் ஆழ்வார்களுக்கு அந்த நாள் பட்டினி கிடைப்பதற்காக தோன்ற மாட்டேன் என்கிறது.
என்றைக்கு பகவான் நினைக்காத நாளோ அன்றுதான் பட்டினி நாளாம். அவன் நாமத்தை சொல்லாத நாள், அவன் திருமேனி நினைக்காத நாள் அன்றுதான் பட்டினி. மற்றபடி ஏகாதசி அன்றைக்கு நாம் சங்கீர்த்தனம் பண்ணிக்கொண்டே இருந்துவிட்டால் அன்றைக்கு பட்டினியே அல்ல, நன்றாக சாப்பிட்டு விட்டோம் என்று அர்த்தம். இது சாஸ்திரப்படி நியமன சாஸ்திரம் சொல்கிறது. மனதால் பகவான் என்ற அமுதத்தை பருக வேண்டாம் என்று அது என்றைக்காவது சொல்கிற சொல்கிறதா? அப்படியானால் ஒரு இமைப்பொழுது கூட, ஒரு வினாடி பொழுது கூட அவனை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று சொல் சொல்லும் அதே ஆழ்வார் மற்றொரு பாசுரத்தில் சொல்கிறார். வரத்தால் வழி நினைந்து மாதவனின் பாதம் சிரத்தால் வணங்கனாம் என்னே, உரத்தினால் ஈரறியா நேர்வழியோனாய இரண்யனை ஓரறியா நீ இடந்தோன். ஓரறியா என்றால் நரத்வம் சிம்மத்வம் இரண்டும் ஒன்றாவனாக என்று பொருள். இரண்டையும் பெருமாள் கலந்துவிட்டார். உலகத்தில் இதுபோல் நரமும் சிங்கமும் கலந்து வேறு இருக்கிறதா சுவாமி? கேள்விப்பட்டதே இல்லை. இதற்கு சமானமாய் இன்னொரு நரசிங்கம் கிடைக்காதே. வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.